இன்றைக்கி நல்லா மணமாக ஒரு கொள்ளு சாறு செஞ்சிடலாமா? கொள்ளு சாறு அப்படின்னா கொள்ளு குழம்பு தான், வேறு ஒன்றும் இல்லை. நான் எப்படி கொள்ளு குழம்பு வைப்பேன் அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு தோதா கூடவே ஒரு கொத்தவரங்காய் பொரியல், இது ரெண்டையும் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ ஃபஸ்ட்டு கொத்தவரங்காய் பொரியல் செய்யறதுக்காக அடுப்பில் குண்டா வச்சுட்டு அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கொத்தவரங்காய் சேர்த்துனதுக்கப்புறம் தண்ணி தலைபுலான்னு இருக்கணும். அப்போ தான் கொத்தவரங்காய் நல்லா ஃப்ரீயாக வேகும். இப்போ அது கூடவே கல்லுப்பு கொஞ்சமும் மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூனும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அப்படியே சிம்மில் வச்சு வேக வச்சுடுங்க. இந்த பக்கம் அடுப்பில் கொள்ளு குழம்பு வைக்கிறதுக்காக குக்கர் எடுத்திருக்கேன் நான். மேக்ஸிமம் நான் வந்து சட்டியில் தான் வேக வைப்பேன். ஆனால் இது வந்து கொஞ்சம் பழைய கொள்ளு அப்படிங்கிறதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால் இப்போ குக்கரில் சேர்த்திருக்கேன். இதை அப்படியே நல்லா வறுத்து விட்டுடலாம். இந்த பக்கம் கொத்தவரங்காவும் நல்லா வேக ஆரம்பிச்சிருக்கு. அதை அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க வெந்திருக்கா அப்படின்னு. இப்போ கொள்ளு நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். கொள்ளுக்கு வந்து நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கலாம். அந்த தண்ணியில் ரசம் வச்சா கூட சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே கொள்ளு ரசம் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் உங்களுக்கு தரேன், நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கொள்ளு கூடவே 1.5 தக்காளி பழம், சின்ன வெங்காயம் ஒரு 5 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், ஒரு 2 பல்லு பூண்டு, கொஞ்சம் சீரகம், இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி வச்சு விசில் போட்டு விட்டுடலாம். இப்போ அந்த பக்கம் கொத்தவரங்காய் வெந்துட்டு இருக்குல்ல, அது வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். நல்லா நம்ம கையில் எடுத்து இப்படி நசுக்கி விட்டாக்கா நசுங்கிற மாதிரி வந்துருச்சுன்னா கொத்தவரங்காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். கொத்தவரங்காய் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் பொரியல் செய்கிறதுனால குக்கரை நம்ம அந்த பக்கம் அடுப்புக்கு மாற்றி வச்சிடலாம். வேக வச்ச கொத்தவரங்காவை தண்ணியை வடிச்சிட்டு இந்த பக்கமாக ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கொத்தவரங்காய் பொரியலுக்கு சேர்க்கறதுக்காக ஒரு 5 பல்லு பூண்டு நசுக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கொத்தவரங்காய்லாம் கொஞ்சம் வாயு சம்மந்தப்பட்ட பொருள் இல்லையா, அதனால பூண்டு சேர்க்குறோம். ஆனால் நமக்கு நரம்பு சம்மந்தப்பட்டமான ஒரு சத்து கொத்தவரங்காயில் மட்டும்தான் இருக்குது, வேற எந்த காயிலையும் இல்லை. அதனால கொத்தவரங்காய் நல்லா அடிக்கடி சேர்த்திக்கோங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தட்டி வச்ச பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்ச சின்ன வெங்காயமோ இல்லை பெரிய வெங்காயமோ சேர்த்துட்டு கொஞ்சம் தூளுப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்கோம்ல கொத்தவரங்காய், அதை இதில் சேர்த்து விட்டுட்டு கூடவே மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. நான் வந்து வரமிளகாய் தூள் தான் சேர்த்திருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. 5 நிமிஷத்துக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் அதை அப்படியே ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு வேர்க்கடலையை நான் வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா சேர்த்து விட்டுடலாம். இந்த கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்கீரை, அவரைக்காய், இந்த கொத்தவரங்காய், இந்த மாதிரி பொரியலுக்கு எல்லாமே நம்ம வேர்க்கடலை பொடி சேர்த்துனாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும். வேர்க்கடலை பொடி சேர்த்துனதும் ஒரு 2 திருப்பு மட்டும் திருப்பிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடாம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. இப்போ சூப்பரான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி. இதை அந்த பக்கம் எடுத்து வச்சிடலாம். இந்த சமயத்தில் நமக்கு குக்கரில் விசிலும் வந்திருக்கும். கொள்ளு வேக கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு 6-7 விசில் முடிய விடுங்க. அழுத்தி பாருங்க, சாஃப்டாக இருந்துச்சுன்னா ஓகே, அப்படி இல்லாட்டி இன்னும் கூட ஒரு 3 விசில் விட்டு எடுங்க. இப்போ கொள்ளு நாம கடைய போகிறோம். அதனால தண்ணியெல்லாம் தனியாக வடித்து வச்சுட்டு இந்த மண் சட்டியில் இந்த கொள்ளு வேக வச்சது எல்லாத்தையும் சேர்த்து விட்டுடலாம். இந்த மாதிரி சட்டியில் நீங்கள் கடையிறப்போ உப்பு இந்த சமயத்தில் பார்த்து சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு கடையிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ மண் சட்டியில் நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு.
இப்போ இது கூட நம்ம கொள்ளு வேக வச்ச தண்ணியை தனியாக வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்திட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை ஒரு கப்பு தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து விட்டுடலாம். கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு அடுப்பில் தூக்கி வச்சிடுங்க. புளியோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். அந்த அளவுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி நுர கட்டின மாதிரி கொதிச்சு வந்ததும் நல்லா கலந்து விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து கலந்து விடுங்க. இந்த கொள்ளு குழம்பு பொறுத்த வரைக்கும் நல்லா பொங்கி பொங்கி வரும். அதனால பக்கத்துலேருந்து பார்த்து கலந்து விட்டுக்கோங்க. புளியோட பச்சை வாசனையும் போயிருக்கும். அதே சமயம் கொள்ளு குழம்பு கொதிச்சு நல்லா கமகமான வாசனையாக இருக்கும். இந்த சமயத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். இப்போ கொள்ளு குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். அடுப்பில் தாளிக்கிற கரண்டியை வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்திட்டு நான் வந்து குழம்பு வடகம் சேர்த்திருக்கேன். நல்லா ஒரு குழம்பு வடகத்தை நசுக்கி சேர்த்திக்கோங்க. கொள்ளு குழம்புக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நீல வாக்கில் நறுக்கி இருக்கிற சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கப் அளவுக்கு சேர்த்து விட்டுட்டு வெங்காயத்துக்கு தகுந்த தூளுப்பு சேர்த்திட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் நல்லா பொன்முருவலாக வதங்கி வந்ததுக்கப்புறமா மேற்கொண்டு தீஞ்சிடாமல் இருக்க ஒரு கரண்டி குழம்பு அதில் சேர்த்திருங்க. இப்போ அதெல்லாத்தையும் சேர்த்து சட்டியில் இருக்கிற குழம்பு கூட சேர்த்து விட்டுடலாம். அவ்வளோதான், நல்லா மணமாக சூப்பரான கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த கொள்ளு சாறு ஊற்றி கொத்தவரங்காய் பொரியலோட சூடான சாப்பாடு சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட் அப்படி இருக்கும். செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும்.